வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சத்தியவான் சாவித்திரியை பற்றி தான் பேச போகிறோம். மந்திர தேசத்து அரசன் அசுபபதி என்பவனின் மகள் சாவித்திரி. சாளுவ நாட்டு அரசன் பீமசேனனின் மகன் சத்தியவான். காரடையான் நோன்பு சாவித்திரி தேவியின் பதிவிரதை தன்மையை போற்றும் விதமாக கொண்டாடப்படுது. ஒரு நாள் சாவித்திரி காட்டுக்கு வனதேவதையை தரிசிக்கிறதுக்காக போகிறான். அங்கு சத்தியவான் தன் கண் பார்வையை இழந்த தாய் தந்தையை கவனிப்பதைக் கண்டு அவன் மீது காதல் கொள்கிறாள். தன் விருப்பத்தை தன் தந்தையிடம் சொல்கிறாள். உடனே தந்தை அவனை பற்றி விசாரிக்கும்போது அவன் நாட்டை எதிரிகள் அபகரித்து காட்டிற்கு விரட்டப்பட்டது தெரிகிறது. மகள் விருப்பத்திற்கு ஏற்ப சாவித்திரியின் தந்தை சத்தியவானை திருமணம் செய்து வைக்கிறார். திருமணம் முடிந்ததும் கணவனுக்கு ஏற்ப அவனுடன் வனத்தில் வசிக்கிறாள். கணவனின் ஆயுளுக்காக பல விரதங்களையும் பூஜைகளையும் மேற்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்கிறாள். அப்போது அங்கு வந்த யமன் சத்தியவானின் உயிரை பறித்து செல்கிறான். இவள்தான் பதிவிரதை ஆயிற்றே, அவள் கண்ணுக்கு தெரிந்து விடுகிறது. யமனை பின்தொடர்கிறாள். யமனோ, நீ ஏன் என் பின்னால் வருகிறாய் என்று கேட்க, என் கணவன் உயிரை திரும்ப தர கூறுகிறாள். யமனோ மறுக்கிறான். நான் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன், உனக்கு தெரிகிறேன் என்றால் நீ பதிவிரதையாகத்தான் இருக்க வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்கிறார். இவள் சாமர்த்தியமாக, என் தந்தைக்கு ஆண் வாரிசு வேண்டும், என் மாமனார் இழந்த ராஜ்யம் திரும்ப வேண்டும், எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்கிறார். யமன் ததாஸ்து என்று கூறிவிட்டு செல்கிறார். இவள் மறுபடியும் பின்தொடர்கிறாள். என் கணவனை தந்தால்தானே எனக்கு 100 குழந்தைகள் பிறக்கும் என்று கூற யமன் இவள் புத்தி சாதுரியம் எண்ணி மகிழ்கிறார். பின் கணவன் உயிரை மீட்டு வருகிறாள். சத்தியவான் தூக்கத்தில் இருந்து எழுந்தவன் போல் எழுகிறான். இழந்த ராஜ்யமும் மீண்டு கிடைக்கிறது. சத்தியவானை சாவித்திரி மீட்டது மாசி பங்குனி கூடும் வேளையில்தான். எனவே இவ்விரதம் மாசி மாதமும் பங்குனி மாதமும் கூடும் வேளையில் கடைபிடிக்கப்படுகிறது. இவ்விரதம் இருக்கும் பொழுது சத்தியவான் சாவித்திரி கதையை நினைவு கூர்ந்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். நன்றி. மேலும் இதுபோன்ற தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.